போன அஷ்டமியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 21 நாளாக ஒரு கரு நிறத்தில் இருக்கிற ஒரு பெண் நாய் வந்துட்டு இந்த கோயிலை வந்து சுற்றிட்டு, நாங்களும் அதை நம்ம ஒரு 10 நாள் வரையும் அதை நம்ம இது பண்ணிக்கல. நாங்கள் அதுக்கப்புறம் ஒரு 10 நாளாக ஃபாலோ பண்ணுறோம். அது எவ்ரி டைம் சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்குது, எதாவது சாப்பிடுது. ஆனால் இந்த கோயிலை பற்றி ஏதோ அது ஒரு சொல்ல வருது. யாரும் மனிதர்கள் கூட செய்யாத அந்த விஷயத்தை வந்து இந்த பைரவி வந்து செய்கிறது இதாக இருக்குது. அதுவும் கருப்பு நிற நாயாக இருக்கிறனால இது மேலே ஒரு எங்களுக்கு ஒரு இதாக இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் இது கொண்டு சேரணும். இது ஏதோ இது சொல்ல வருது, காசி விஸ்வநாதரை பற்றி ஏதோ சொல்ல வருது. நாங்கள் அதுக்கு எங்களால் முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு பிஸ்கட் இதெல்லாம் வைக்கிறோம், தண்ணியெலாம் வைக்கிறோம். அது சாப்பிடுது. ஆனால் நல்லா ஓய்வு எடுக்குது. எந்த நாயும் அதை டிஸ்டர்ப் பண்ணல. அதை ஏதாவது அந்த நாய் கடிக்க வந்தாலும் அதை ஒதுங்கி போய்கிட்டே இருக்குது. யாராவது தடுத்து நிறுத்தினாலும் அந்த ஓடாமல் இருக்குன்னா கூட அதை தடுக்காமல் அது பாஞ்சு எட்ட வழியாக அந்த கோயிலை வந்து பிரகாரமாக சுற்றிட்டு இருக்குது. இது ஏதோ ஒரு அற்புதமாக இருக்குது. நம்மளே இந்த அளவுக்கு சுத்த மாட்டோம். ஒரு 2 தடவை சுற்றுவோம், 3 தடவை சுற்றுவோம். நம்ம திருவண்ணாமலை போனால் அப்படி சுற்றுவோம். இந்த இறைவளத்திலேயே வந்து இந்த பார்த்தீங்கன்னா இந்த வில்லியனூர் இந்த சரௌண்டிங்கில் வந்து இது சுற்றுறது வந்து பெரிய அபூர்வமான ஒரு விஷயம்.
காசி விஸ்வநாதர் ஒதும்பட்டை சேர்ந்த ஊரில் இருக்குங்க அது. நான் தினந்தோறும் காலையிலையும் மாலையிலையும் சாமி கும்பிட வருவேன் நான். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு நாய் வந்து கிட்டத்தட்ட ஒரு 17-18 நாளாக சுற்றி சுற்றி வருதுன்னு பார்த்தா 300 தடவைக்கு மேலே ரெஸ்ட் இல்லாத சுற்றி சுற்றி கேஷுவலாக வருது. எந்த நாய் கூடயும் போய் சேர மாட்டுது. ஆனால் கோயில் உள்ளே போயிட்டு சிவன்கிட்ட போய் நம்ம தண்ணி வச்சு அந்த தண்ணி மட்டும் குடிக்குது. மற்ற ரெஸ்ட் எடுத்துகிட்டு யாரையும் வந்து என்ன ஏதுன்னே பார்க்க மாட்டுது. இது தினந்தோறும் அதாவது சித்தர் வந்து வழிபடுறதா எங்களுக்கு தெரியுது.
நாங்கள் வந்து கும்பகோணத்துலேருந்து வந்திருக்கோம். ஐயா முனுசாமி ஐயா பட்டறையில் வந்து நாங்கள் வந்து ஒரு 21 நாளாக வேலை பார்த்துட்ருக்கோம். வந்ததுலேருந்து பார்க்குறோம், ஒரு கருப்பு நாய் வந்து காசி விஸ்வநாதர் கோயில் பிரகாரத்தை வந்து முறைப்படி சுற்றிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. நாங்களும் டெய்லியும் ஆச்சரியப்பட்டு பார்த்துக்கிட்டு இருக்கோம். மற்ற நாய்களை சேர மாட்டேது, சண்டை எந்த நாய் வந்து சண்டை இழுத்தாலும் சரி அதோட சேர மாட்டேது, தேங்கி நின்றுக்குது. அப்புறம் தனியாக அதுபடியாக அது போக்குக்கு சுற்றிட்டு வந்துக்கிட்டு இருக்குது.
நைட்
நாங்களும் ஒரு 21 நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். நைட்டு பகல் நாங்கள் எப்போ பார்த்தாலும் அது சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. அது எத்தனை தடவை சுற்றணும்னு நம்மளால கணக்கே பண்ண முடியல. அந்த அளவுக்கு அது சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. மனிதர்கள்லாம் நிறையா வர்றாங்க, அவங்களும் சுற்றுறாங்க. ஆனால் யாரும் டிஸ்டர்ப் பண்ணால் அந்த அளவுக்கு அவங்க கூட சுத்த மாட்டாங்க.
யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
ஆனால் இது வந்து முறைப்படி சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. பிஸ்கட்டு தண்ணி எது வச்சாலும் சாப்பிடுது, நல்லா சாப்பிடுது. யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அதுபடியே சுற்றிட்டு தான் வந்துட்டு இருக்குங்க.
அதை எப்படி பார்க்குறீங்க?
அது எங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. நாங்களும் டெய்லியும் அதை அதிசயம் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் என்ன சொல்கிறேன்னே தெரில. இது கடவுள்னு இது அபிவிருத்தமான கடல் சம்பிக்கை தான் அது. எப்பா நம்மளால நம்பவே முடியல.
காசி விஸ்வநாதர் கோயிலில் ஐயா கூட ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். நாங்கள் ஒரு 30 நாளாக அங்கே வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இந்த நாய் வந்து 21 நாளாக வந்துட்டு இந்த பிரகாரத்தை சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது. நாம் வந்து ஒரு ஆச்சரியமாகவே பார்க்குறோம். அது கடவுள் பக்தி தான் உண்மையிலேயே. அது ஒரு தெய்வ பக்தி தான் அது. காசி விஸ்வநாதர் கோயிலில் போயிட்டு உள்ளே போயிட்டு மறுபடி திரும்பவும் வந்து இந்த ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி இந்த நாய் வந்துட்டு ரொம்ப ஒரு அதித்திரமான ஒரு சம்பவம் தான் இது. நான் எங்கேயுமே இதை